ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வந்து நான் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெத்தலை தீபம் போடுறதுக்காக இந்த தட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் முந்தின நாளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சு வெத்தலை தீபம் போட சௌரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் இந்த மாதிரி பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்கேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி காலையிலேயே நெய் விட்டு, இந்த டைம் மட்டும்தான் நான் நெய் விட்டுருக்கேன். எப்போவுமே எண்ணெய் போட்டு தான் விளக்கேற்றுவேன். இந்த வாட்டி நெய் போட்டிருக்கேன். எனக்கு அதில் ஒரு மன நிம்மதிங்க. எப்போவுமே இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வேண்டுதல் வச்சு முருகருக்கு நெய் தீபம் போட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நானும் அந்த மாதிரி கடைப்பிடிச்சிட்ருக்கேன். எனக்கும் எல்லாமே நல்ல விஷயங்களாக தான் நடந்துகிட்ருக்கு. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் எத்தனை நாளைக்கு போட முடியுமோ, இத்தனை நாள் அத்தனை நாள் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. என்னால் எவ்வளோ நாள் முடியுதோ அத்தனை நாள் நான் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் முருகருக்கு இந்த மாதிரி வெத்தலை தீபம் போட போகிறேன். என்னோடய வேண்டுதல் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறிடுச்சு. என்னோடய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.